அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அடேங்கப்பா, நீங்கள் சொல்கிற சினிமாவில் எம்புட்டு விஷயம் இருக்குது. நான் சொன்னதெல்லாம் 2000க்கு அப்புறம் உள்ள சுச்சுவேஷன். ஆனாலும் நல்லா தான் இருக்குது நாரதரே. அட நீங்கள் போகையிலே எங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிருந்தீங்கன்னா இப்போ நாங்களும் பார்த்துருப்போம்ல. நானே யதார்த்தமாக தான் போய் அந்த சினிமாவை பார்த்தேன். என்ற வீட்டுக்காரரு எல்லாத்துக்கும் தலையெழுத்து எழுதுகிற மாதிரி சினிமான்னு ஒரு பேர் வச்சுருக்காங்களே, நல்ல பேர். என்ற வீட்டுக்காரருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா குஷி ஆயிடுவார். இப்போவே நான் அவரை கூட்டிகிட்டு போய் அந்த சினிமாவை பார்க்குறேன். நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன். நாராயணா நாராயணா. ஆஹா, இவ்வளோ டேஸ்ட்டாக சரஸ்வதி சமைச்சு வச்சிருக்காப்பா. சுவாமி, என்னம்மா சாப்பிட்டது போதும், கிளம்புங்க. என்னது கிளம்புறதா? எங்கே? அட பூலோகத்துக்கு போய் சினிமா பார்த்துட்டு வரலாம். என்னது சினிமாவா? ஆமாங்க, நீங்கள் படைச்ச மனுஷங்கெல்லாம் சேர்ந்து அப்படி ஒன்றை உருவாக்கி இருக்காங்க. சினிமாக்காரங்கன்னு நான் யாரையும் படைக்கலையே, சினிமாக்காரங்கன்னு தலையெழுத்தும் எழுதலையே சரஸ்வதி. அட எழுதுனா என்ன, எழுதலைன்னா என்ன, நமக்கு தேவை சினிமா, போய் பார்ப்போமுங்க. என்ன கேட்காம அவங்களாவே சினிமான்னு ஒன்று உருவாக்கிட்டாங்களா? அட ஏதோ ஒன்று, நாரதர் சொன்னதுலேருந்து எனக்கு ஆசையாக இருக்குது அந்த சினிமாவை பார்க்கறதுக்கு. கிளம்புங்க. வரமாட்டேன். நான் எழுதின தலையெழுத்தை பொய்யாக்கி அவங்க எடுத்திருக்கிற சினிமாவை நான் பார்க்கவே மாட்டேன் சரஸ்வதி. அட ஏன் சாமி அடம் பிடிக்கிறீங்க? எனக்காக வாங்க சாமி. சரி, நீ கூப்பிடுற, உனக்காக வர்ற. அந்த சினிமா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நான் ஒரு முடிவுக்கு வர முடியும். இங்கே பாரு சரசு, இன்னும் ஒரே ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுத வேண்டியது பாக்கி இருக்கு. அதை எழுதி முடிச்சிட்டு வர்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த சினிமாவை பார்ப்போம். ஏனுங்க இப்போ தலையெழுத்து எழுதுறதா முக்கியம்? அட வந்து எழுதிக்கலாம் வாங்க. என்ன சரஸ்வதி, சிவன் உயிர் கொடுக்குறப்ப ஒன்று மட்டும் பேலன்ஸ் இருக்கிறத பார்த்தா திட்டு வரே. அதுக்குள்ளே நாம வந்துடலாங்க. போய் முத ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, ஹவுஸ்ஃபுல் ஆகிட போகுது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.